ஆக்ட்ரஸ் ஸ்னேகா மற்றும் பிரசன்னா இந்த ஜோடி நிறைய பேருக்கு மோஸ்ட் ஃபேவரட். அது மட்டும் இல்லாமல் ஸ்னேகாலியான்னு ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் பார்த்தோம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து SNEHALYA SILKS மெயினாக சில்க் சாரீஸ் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுற விதமாக COIMBATOREல வந்து ஒரு ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. தீபாவளி ஸ்பெஷல் சேலாக SNEHALYA SILKSலேருந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னேகா மேம் நேர்லேயே போய் அந்த நெசவு பண்ணுற இடத்துல போய் சில்க் சாரீஸ் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே செலக்ட் பண்ண மொத்த சாரீ கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணுறாங்க மக்களுக்கு சேல்ஸ்க்காக SNEHALYA SILKS சார்பாக. அந்த வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். SNEHALYA SILKS வந்து ஓப்பன் பண்ணதோட மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா, ஸ்னேகாலயா இவங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்னேகா மேம்க்கு வந்து சில்க் சாரீஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் எந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக இருப்பாங்களோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க சாரியில். அதுவும் சில்க் சாரீஸில் பயங்கர அழகாக இருப்பாங்க. அந்த நோக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில்க் சாரீஸ் பிடிச்சதுனாலேயே ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டும் இருக்காங்க. பொதுவாகவே ஸ்னேகா மேம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணுவாங்க. எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நிறைய ஆக்ட்ரஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். வீட்டில் எல்லாருமே இன்வைட் பண்ணி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த ஒவ்வொரு அட்டையர்லையுமே பார்த்திங்கன்னா சில்க் சாரீஸில் ரொம்பவே க்யூட் அண்ட் லுக்கிங்காக இருப்பாங்க ஸ்னேகா மேம். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னா சார் வந்து ஒரு நியூ அப்டேட் கொடுத்துருக்காரு. தல அஜித் கூட சேர்ந்து அடுத்து ஒரு படம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. மங்காத்தாலேருந்தே ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்ததாகவும் அப்புறம் வந்து கிடைக்கப்பட்ட சான்ஸ் எல்லாமே மிஸ் ஆகிட்டு இருந்து கடைசியாக வந்து அவர் கூட நடிக்க போகிற அடுத்த படத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ஷூட் வந்து பண்ணி முடிச்சிருக்கதாகவும் வந்து ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸ்னேகா மற்றும் பிரசன்னா ஜோடி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.